வா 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 வா.
Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சர்ப்ரைஸான விஷயம் தாங்க இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா, என்றைக்குமே நம்ம புறாவை வந்து வீடியோ எடுத்ததில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக நம்ம வீட்டிலேயே வளர்க்குற புறாவை தான் பார்க்கலாம். இவர் வேறு யாருங்கள, திரு கன்னியப்பன் அவர்கள் தான் என்னோட அண்ணன். இவர் வந்து பார்த்திங்கன்னா படித்த பட்டதாரிங்க. வீட்லேயும் வந்து நார்மலாக வந்து புறா வளர்க்குறாரு. இப்போ இன்னொரு விஷயம், பிரத்யேகமான விஷயம் என்னென்னா, பந்தய புறா வந்து நல்லாவே ட்ரைன் பண்ணி நல்லாவே வந்து பண்ணிகிட்ருக்காரு. அண்ணங்கிட்டே வந்து நம்ம டேரெக்டாக போயிடலாம். உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி தான் இது. பாருங்க, பின்னாடி வந்து இருக்குது. நீங்கள் வீடியோவுக்கு பேக் சைடும் வந்து பார்ப்பீங்க, வாய்ஸ் ஓவருக்கு பேக் சைடும் பார்ப்பீங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட புறா வந்து இங்கே என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுங்கன்னா, நார்மல் புறாவா இது வந்து பந்தய புறாவா?
இது வந்து எல்லாமே பந்தய புறா இருந்து பந்தய புறாங்க.
பந்தய புறா.
இதில் வந்து பந்தய புறாவிலே நிறைய வகை இருக்குது. இதில் நம்மக்கிட்ட வந்து ரெண்டு தான் இருக்குது. கர்ணப்புறா, சாதா புறா இருக்குது. கர்ணப்புறா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல்ட்டி அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி புறாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து சாதா புறாவுக்கும் இது பந்தய புறாவுக்கு வந்து தனித்தனி ரகமாக இல்லை வந்து அதை ட்ரெயினாக இப்போ சாதா புறாவிலேருந்து இப்போ நார்மல் யானையை வந்து கும்கி யானையை மாற்றுறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சாதா புறாவிலேருந்து இதாக மாற்றுவீங்களா இல்லை எப்படி அது?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை அரவிந்த், இது வந்து பந்தயத்துக்குன்னு பிறந்த மாதிரி. இது வந்து கர்ணப்புறானா பல்ட்டி அடிச்சுட்டு இருக்கோம்.
ஓ, பல்ட்டி அடிச்சுட்டே இருக்கும்.
சாதா புறாங்க வந்து மேய்ச்சலுக்கு போகும் வரும். அந்த வந்து கரெக்டான ஒரு இடத்துல இது நிரந்தரமாக இருக்கும் அது.
இப்போ ஒரு சில விஷயம் வந்து எனக்கு என்னோடய சந்தேகங்கள்லாம் நான் கேட்குறேன், அதுக்கு வந்து ஆன்சர் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பூர்த்தி ஆயிரும் அந்த டவுட்லாம்.
ம் சரி, சொல்லுங்க, கேளுங்க.
என்ன ஒரு டவுட்னா, இப்போ புறா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு சைஸ்லேருந்து வளர்த்தா நல்லதுன்றாங்க. ஒரு சிலர் வந்து பெருசாக எட்டுன்னு வந்து அந்த ரெக்கை கட் பண்ணி வச்சா வீட்லேயே இருக்குன்றாங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
சின்ன குட்டி வந்து எப்படின்னா 2 மாத குட்டி இருந்து வந்து கள்ளி உள்ளாத முடியும்னு சொல்லுவாங்க.
அந்த குட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ட்ரைன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பழகிறதுக்கு சரியாக போயிடும்.
ம்.
பெருசு எடுத்துகிட்டு வந்து ரெக்கை கட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம்.
ரெக்கை கட் பண்ணால் வீட்டிலே இருக்கும்.
வீட்லேயே இருக்கும்.
சரி, இன்னொரு டவுட் என்னென்னா, புறா வந்து மேய்ச்சலுக்கு போகிறதில்ல, நார்மல் புறா.
ம்
அந்த புறா வந்து மேய்ச்சலுக்கு போகிறதால வந்து நிறைய புறாவை கூட்டிகிட்டு வரதாகவும், இல்லை வந்து இது வந்து அப்படியே போயிடுறதாகவும் வராத மாதிரியும் சொல்கிறாங்க.
ம் ம்.
அதெல்லாம் எப்படி?
அப்போ வீட்டான வந்து இப்போ அது தங்குற இடத்துல வந்து டிஸ்டர்பன்ஸ் போன இது மாதிரி இருந்துச்சுன்னா கூட்டமாக போகிறதாவ அப்படியே போயிடும்.
அப்படியே போயிடும்.
இல்லைன்னா இப்போ எப்படின்னா கூட்டமாக மேயறதாவில் குட்டிங்க போகுது இல்லை, தெரியாமல் அது வந்துடும்.
ம்.
இதுங்க கூடயே
ஓ, அது சேர்ந்து வந்துடும். ஒன்று சேர்ந்து வந்தால் லாபம், தனியாக போனால் லாஸு.
சேர்ந்து வந்துடும். போ அப்படி போயிடும், அப்படியும் போயிடும்.
இப்போ எப்பயுமே வராது அது புறா.
இல்லை அது வந்து வந்து போகும். அதுக்கு லொக்கேஷன் அதான் நம்ம இருக்கிற இடம் வந்து வீடு பிடிக்கலன்னா அது போயிடும்.
ம். ஓ, இருக்கிற இடத்த அமையிற இடம் வந்து சரியில்லைன்னா எஸ்கேப் ஆயிரும்.
போயிடும் போயிடும்.
இப்போ பாருங்கள், நம்ம வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது நாய் குலைச்சிச்சு இல்லைங்களா?
ம் ம்.
நாயை வந்து புறா அது இதுன்னு சொல்லி பயப்படுவாங்க. நாயும் பூனாலாம் இருக்கிறதால புறாவை மேக்ஸிமம் வளர்க்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூட்டு பண்ண மாதிரி வந்து இப்போ பார்த்துட்ருக்காரு நான். இப்போ என்ன ஒரு விஷயம்னா, புறாவும் போயிட்டு விளையாடுது, நாயும் விளையாடுது.
இதுங்க வந்து
அது எப்படி அது?
அது குட்டிலேருந்து அதுங்களுக்கு வந்து பார்த்து பழகிருச்சு, நம்மளுக்கு தான் நம்ம இடத்துல இருக்குது அப்படின்ட்டு.
அதே மாதிரி வேறு யாருன்னா போய் பிடிக்கிறது போனால் கடிக்கிறதுக்கு போயிடும்.
வேறு யாருன்னா கடிச்சிரும் கடிச்சிரும். புறாவை பிடிக்க வந்தாலும் இங்கே வந்து எது எடுத்தாலும் கடிச்சிருங்க.
அவங்க பர்மிஷன் இல்லாத எதுவுமே தொடக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எங்கள் ஃப்ரெண்ட்ஸை யாரா பிடிக்கிறீங்கன்ற மாதிரி. அதாவது இப்போ கோழி முட்டையை வந்து விற்கிறாங்க இல்லையா, புறா முட்டையை வந்து விற்க முடியாதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது.
ஆமாம்.
ஏன் அந்த மாதிரி?
புறா வைக்கிறது ரெண்டே முட்டை தாங்க வைக்கும். கோழி வந்து ஆமாம் ஆமாம்.
ரெண்டே முட்டை தானே அது? இல்லை தெரியல, தான் கேட்டேன்.
கோழி வந்து நிறைய முட்டை வைக்கும், அதனால் எடுத்து கொடுத்துருவாங்க. இது வைக்கிறது ரெண்டே முட்டை தான், ரெண்டே குட்டி பெரிக்கும். இல்லை ஒரு குட்டி பெரிக்கலாம், இல்லை பெரிக்காமல் போகலாம்.
ஓ, மலட முட்டையும் இருக்கும்.
ஆ
நார்மலாக 2ல் 1 பெரிக்கும், இல்லை வந்து பெரிக்காமல் போகலாமா?
கரு கூடாமையும் போயிடும்.
சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நாட்டுக்கோழி அந்த மாதிரி கோழி வகைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன் முட்டையை வந்து குஞ்சு பிரித்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் தான் முட்டை வைக்க ஆரம்பிக்கும். முட்டை வச்ச உடனே வந்து தனியாக பிரித்து விட்ரும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி வந்து புறா வந்து அடக்காத்து அது வந்து குஞ்சு பிரிக்குமா, இல்லை எப்படி மிஷினில் வச்சுருவீங்களா முட்டையை?
இல்லை இல்லை, புறா வந்து அடக்காக்கும்.
ம்.
புறா வச்சு ஃபஸ்ட் நாள் முட்டை வைக்கும், ஒரு நாள் கேப் விட்டு அடுத்தாவது நாள் 3 நாளில் முட்டை வச்சிரும். இப்போ 3 நாளில் 2 முட்டை வச்சிரும்.
3 நாளாக 2 முட்டை தான்.
அந்தாண்ட ஒரு 18 நாளில் குஞ்சு பிரிச்சிடும்.
18 நாள் ஆயிருங்களா?
18 நாளில் குஞ்சு பிரிச்சிடும். அந்தாண்ட 18 நாளில் இருந்து ஒரு 40 நாள் வரைக்கும் வளர்க்கும்.
பா, 18 நாள் தான் இதுக்கு.
முட்டையிலேருந்து 18 நாள், அந்தாண்ட குட்டி வந்து 40 நாளில் பெருசாயிரும்.
ஓ சரி, இப்போ அந்த குட்டி வந்து பெருசாகும்னு சொல்கிறீங்களா 40 நாள்? அது பெருசான உடனே முட்டை வச்சிரு.
ம். உடனே வச்சிரும், அதுக்குள்ளேயே கூட வச்சிரும்.
அந்த 40 நாளுக்குள்ளேயே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு 10 மாதம், ஆட்டுக்கு 6 மாதம்ன்றாங்க, முயலுக்கு 3 மாதம். இது வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள் தான்.
40 நாளில் பெருசாயிரும். அது வந்து அந்த குட்டி வந்து முட்டை வைக்கிறதுக்கு வந்து 6 மாதத்துக்கு மேலே ஆயிரும்.
அதுவும் 6 மாதம்.
ம்.
சரி சரி, இப்போ பெருசாக வந்து நம்ம என்ன கேள்வினா, இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து இது ஒரு அஃபெக்டான ஒரு கேள்வி தான்.
குட்டிலேருந்து 6 மாதம் ஆயிரும். சரி கேளுங்க.
என்ன ஒரு கேள்வினா, இப்போ புறா வந்து நல்லா வெடை புறாவாக பிடிச்சிட்டு வா, அடுத்து ஃப்ரை பண்ணிடலான்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல.
அப்படி அது வந்து எப்படின்னா, நீங்கள் குட்டி வந்து ஒரு 40 நாள் 35 நாள் 30 நாளுக்கு மேலே போனால் ஒரு அளவுக்கு வெயிட்டாக இருக்கும்.
ஓ,
அதுக்குள்ளே அறுத்து சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்.
ஆ, சாப்பிட்லாம்.
அது அதான் வைத்தியத்துக்கு நிறைய யூஸ் பண்ணுறதா சொன்னாங்க.
வைத்தியத்துக்கு சாப்பிட்றாங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க.
ஓ, இப்போ இது வந்து எவ்வளோ குட்டினா எவ்வளோ வெயிட் இருக்கும்? எவ்வளோ வெயிட் இருந்தால் நம்ம சாப்பிட்லாம்?
ஒரு 250 கிராமுக்கு இருக்கும்.
250 கிராம். சரி, இன்னொரு விஷயம், மெயினான விஷயம் என்னென்னா, இப்போ நம்மள மாதிரி படித்தவங்க, நானும் படித்தவங்க, நீங்களும் படித்தவங்க, இப்போ நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆ
நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன் எல்லாத்துக்குமே. நம்ம மண்புழு நேயர்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கண்டிப்பாக படித்த பசங்க பார்ப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்ல இன்ஸ்பிரேஷன்.
ம் ம்
ஓ, புறாவும் வந்து நம்ம இந்த மாதிரி கூண்டு வச்சு ஆல்ரெடி தெரியும் அவங்களுக்கு, தெரியாதவங்களுக்காக இது.
ஆ
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கூண்டு இருந்தால் நம்ம வளர்க்கலாம்?
கூண்டு வந்து ஒரு 1.5க்கு 1.5 இருக்கணும்.
1.5க்கு 1.5 இருந்தால்
ஆ, 1.5க்கு 1.5 இருந்துச்சுன்னா 2 புறாவுக்கு 1.5 1.5 அதுக்கு 1.5க்கு 1.5 இருந்தால் சரியாக போயிடும்.
ரெண்டு புறா, ஜோடி புறா, ஜோடிக்கு வந்து 1.5. அந்த மாதிரி வந்து நாமளே வந்து எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம்.
ஆ, எவ்வளோ சின்னதாக பண்ணலாம்.
பெருசாகவும் பண்ணலாம், சின்னசாகவும் பண்ணலாங்களா? சரி, இப்போ இதில் வந்து தொந்தரவுகள்லாம் என்னென்னு நினைப்பீங்க நீங்கள்?
தொந்தரவுனா ஒன்றும் இல்லைங்க. இது வந்து பறக்கும் போது இது பந்தயத்துக்காக பறக்கிறது.
ம்,
காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பறக்கும். மேலே வந்து கழுகு வரும். அது இங்கிலீஷில் வந்து பெலிகான், பெலிகான் அந்த மாதிரி நிறையா நிறைய இருக்குது.
பெலிகான் கலரு.
பைரி அது இது இருக்குது.
ம்,
மேலே பறக்கும்போது பிடிச்சிட்டு போயிருங்க.
பறக்கும் போது கண்ணு முன்னாடியே பிடிச்சிட்டு போயிருமா
கண்ணு முன்னாடி பிடிச்சிட்டு போயிடும். போன 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 40 புறா பிடிச்சிட்டு போயிடுச்சு.
உங்களுதேவா?
எங்களுதே தான் டெய்லி ஒவ்வொன்று பிடிச்சிட்டு போயிட்டோம்.
வா, அதை கரெக்டாக வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தூக்கிட்டு போயிடுங்க.
கரெக்டாக வெயிட் பண்ணி வீட்டு மேலே பிடிக்கும்.
இது இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து அதோட ஜோடிக்கிட்டு மட்டும் தான் சேருமா, இல்லை வந்து வெவ்வேறு புறா வந்து கூட்டிகிட்டு போயிடுமா?
ம் இல்லை இல்லை, ஒரு ஆண்னா ஒரு பொட்டை அது கூட தான் இருக்கும். வேற எல்லாம் இது இதாகாது.
இல்லை, இப்போ எதுக்கு இது மாதிரி கேட்டேன்னா, இப்போ சேவலுங்க, இப்போ பொட்டைக்கோழிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை, அது கோழி வேறு, இது வேறங்க.
சரி கன்னியாப்பண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புறாவில் வந்து நிறைய வித்தியாசமான புறா இருக்கு இல்லையா நம்மக்கிட்ட.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு சில புறா வந்து பார்த்தீங்கன்னா தெக்க நல்லாவும், அந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வால் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து முடியெலாம் அதிகம் இருக்குது. அதை அறுப்பீங்களா, இல்லை வளர்க்கறதுக்கு விடுவீங்களா, இல்லை அப்படியே விருப்பீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து அழகுக்காக வச்சுருக்கிறதா இருந்து. இது வந்து அமெரிக்கன் ஃபேன்டைலு.
ஆ, அமெரிக்கன் ஃபேன்டெயில்.
வால் முடி வந்து 40 இருக்கும், காலில் முடி இருக்கும்.
ம்,
மயில் மாதிரி சும்மா அழகுக்கு அழகு.
இப்போ இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ரகம் வளர்த்துருக்கீங்க?
நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு 20 வயசுலேருந்து வளர்க்குறேன்.
இப்போ 20 வயசுலேருந்து வளர்க்குறேன்னீங்கள, உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா?
ம்
இப்போ கோழிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் அது இதுன்னு வருது இல்லையா? இப்போ ஏன் நான் நோயை பற்றி பேசுறேன்னா, எல்லா இதுக்குமே இப்போ நோய் கண்டிப்பாக வரும் இல்லையா?
நோய் வரும்,
நாய் பேய் அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயம்லாம்.
எல்லாத்துக்குமே நோய் வரும். இதுக்கு வந்து நாங்கள் வந்து எப்படின்னா லெசோட்டா கொடுப்போங்க.
லெசோட்டானா
லெசோட்டா வந்து இன்ஜெக்ஷனாகவும் போடலாம், இல்லை கண்ணுலேயும் விடலாம்.
இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி மருந்து இருக்கும்.
மருந்து இருக்குது. இல்லைன்னா இன்ஜெக்ஷனாகவும் போடலாம்.
ம், இப்போ அது போட்டு இப்போ ரெடி ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு அந்த வெள்ளை கழிச்சல் மாதிரி தான் வருமா நோய்?
ரெடி ஆயிடும். எல்லாமே வரும், எல்லாமே வரும். இதுக்கும் தலை சுத்தல், வெள்ளை கழிச்சல் எல்லாமே இருக்கும்.
ஆ
இதுக்கு ஆன்டிபயோட்டிக் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும்.
ஆ,
சுடு தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும்.
இப்போ அது எவ்வளோ நாளுக்கு ஒரு டைம் நீங்கள் ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும்?
ஆன்டிபயோட்டிக் வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்துருவோம், கட்டாயம் கொடுத்தாகணும்.
வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் வந்து கொடுத்தாகணும். சரி, இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் புறாவாகிய என்ன புறா சொன்னீங்க?
கர்ணப்புறா.
கர்ணப்புறா. கர்ணப்புறா பற்றி பேசலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அந்த வந்து ஆசை வந்து உங்களுக்கு வந்துச்சு கர்ணப்புறா வந்து வளர்க்கலாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி?
இல்லை, சின்ன வயசில் போகும்போது எல்லோரும் நிறைய பேர் வளர்த்துருந்தாங்க. அங்கே போகும்போது சேலத்தில் என் நண்பர் இருக்கார், சேகர் அண்ணான்ட்டு.
ம் சேகர்
அவர்கிட்ட போகும்போது நான் பார்த்துருக்கேன். அது என்னன்னா மேலே பல்ட்டி அடிச்சுட்டே இருக்குது அப்படின்ட்டு, தம்பி இப்படி தான்டா இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அதனால் ஒரு ஆர்வம் வந்து அந்த புறாவை அங்கேருந்து அவர்கிட்டருந்து வாங்கிட்டு வந்து ஆ
இந்த மாரி படத்தில் வந்து தூக்கி போட்டால் சுற்றிட்டே இருக்குமே, அந்த புறா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இப்போ வந்து ரெண்டு கையில் வச்சுருக்கோம். அண்ணன் வந்து கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாராம் பாருங்கள். இது என்னன்னு சொல்லிடுங்க.
இது வந்து கர்ணப்புறாங்க. இது வந்து மாரி படத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி பல்ட்டி அடிக்கிற இதுமாரி எல்லாமே செய்யும்.
ம் ம் இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் புறா.
இது வந்து ஒரு 10 வயசு புறாங்க.
10 வயசா?
10 வயசுக்கு மேலே ஆகும்.
ஆயுள் காலம் எவ்வளோ புறாவோட ஆயுள் காலம்?
புறா நிறைய வருஷம் இருக்குது, ஒரு 20 வருஷம் மேலே இருக்கும், அது சொல்ல முடியாது.
ஆ 20 வருஷம். 10 வருஷம் புறாவா அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது
அதுவும் ஒரு 5 வயசு இருக்கும்.
5 வயசு.
ஆ,
விட்டுருங்க விட்டுருங்க. இது வந்து நார்மல் புறாங்க.
இது வந்து நார்மலாக சாதா புறாங்க.
இப்போ இதுவும் அதுவும் வந்து எவ்வளோ குஞ்சு பிரிச்சிருக்கும்?
அது வந்து நிறைய இது வரைக்கும் ஒரு 50 குட்டி பறிச்சிருக்கலாம்.
சரி, இதில் முக்கியமான ஒரு டவுட்டு.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண் புறான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க, பெண் புறான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க அதில்?
ஆண் புறா வந்து இப்போ சவுண்டு விட்டுரு இப்போ மூடிக்கிட்டு இருக்கு பாருங்க, அது எல்லாமே ஆண்ங்க.
ஆ
அமைதியாக இருக்கிறது எல்லாமே பொட்டை. அது இல்லாமல் அப்படி வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், இல்லைன்னா முள் பின்னாடி பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓ, அப்படி வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். சரி, இப்போ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருக்கீங்க பந்தயத்தில்?
புறா நம்மளுது வந்து பொழுதே கூட பறந்துருக்குங்க. காலையிலேருந்து பொழுதே கூட பறந்துருக்கு.
ஆ
நிறைய முறை நம்மளுது காட்ட முடியாமல் நிறைய மேகத்தில் போய் அவுட் ஆகிருக்கு. நிறையா மேகத்துக்கு மேலேயும் போயிருக்கு.
ஓ, மேலே மேகத்துக்கு மேலேயும் போயிருமா?
நிறைய முறை வந்து நம்மளுது வந்து புறாங்களை வந்து இந்த கழுகு நிறைய பிடிச்சிட்டு போயிடும்.
அந்த மாதிரி டைமில் பந்தயம் விடும் போதும் அந்த மாதிரி.
பந்தயத்தில் விடும்போது நிறைய முறை அதுதான் நம்மளுக்கு நடந்திருக்கிறது. நம்ம புறா வந்து வெளியில் எல்லா இடத்துலையும் பறந்துருக்கு.
இப்போ எந்தெந்த ஊருக்கு வந்து ஹையஸ்ட்டாக நீங்கள் போயிருக்கீங்க பந்தயத்துக்கு?
சேலத்துக்கு போயிருக்கேன், ஈரோட்டுக்கு போயிருக்கேன். அங்கே வந்து புறா காம்படிஷன் நிறையா இருக்குது.
அங்கே தான் வந்து புறா காம்படிஷன் நிறையா நடக்குமா?
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் அங்கே தான் இருக்காங்க.
ம் ஓ, அதனால் வந்து ஒரு டையப்பாக பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணுறது வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ட்ரெயின் பண்ணுவீங்க? இல்லை அது வந்து அது இயற்கையாகவே வந்து பல்ட்டி அடிக்கிறதுக்கு ஏற்பாடு ஆகுமா, இல்லை நீங்கள் ட்ரெயின் பண்ணுவீங்களா?
இல்லை, அது வந்து எப்படின்னா குட்டியிலேருந்து ஒரு கள்ளி உள்ற புறாவை வந்து இந்த சத்திரி மேலே இருக்குங்க.
ம்
அது மேலே வந்து எப்படின்னா ஒரு 20 நாள் காய்ச்சல் போடுவோங்க.
ஆ அதுக்கு அப்படியே காமிப்பா.
புறாவை தண்ணியில் நனைச்சி தீனி.
அதனால அது பேர் தான் சத்திரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அது பேர் தான் சத்திரி.
அது மேலே வந்து ஒரு 20 நாள் பின்னு போட்டு தீனி தண்ணி கொடுத்து மேலே வச்சுருவோங்க.
ம் அங்கேயே தான் இருக்கும்.
அங்கேயே தான் இருக்குது. ஈவினிங் எடுத்து கீழே எடுத்து விட்ருவோங்க. 20 நாள் ஆச்சுன்னா அதுக்கு வந்து குட்டியிலேருந்து நம்ம இடம்னு தெரிஞ்சிடும்.
ம்
அதுக்கு மேலே நம்ம ரெக்கையை ஃப்ரீ பண்ணி விட்டோங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பறக்க ஆரம்பிச்சிடும்.
ரொட்டேஷன் ஆகிறது
அது வந்து எப்படின்னா கொஞ்ச நாள் ஆகும்.
கொஞ்ச நாள் ஆகும்.
அது வந்து எப்படின்னா குட்டியிலே அடிக்காது, கொஞ்ச நாள் பறக்க பறக்க அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
இப்போ மற்ற புறாங்களை இப்போ கர்ணப்புறா மற்றது பல்ட்டி அடிக்கிறத பார்த்து அது ரெடியாக வர மாதிரியா இல்லை எப்படி அது?
இல்லை இல்லை இல்லை, அது இயல்பாகவே அது பிறவியிலே அப்படி பல்ட்டி அடிக்கும்.
பிறவிலே.
ம்
சரி, ஓகே. இவ்வளோ நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் கேட்க மறந்துட்டேன். இப்போ நீங்கள் வந்து டெலிவரி நிறைய தடவை பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாங்க, அதாவது சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
ம் ஆமாம். ம் ம்
எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் போயிட்டுருக்கு, இல்லை ஆல் ஓவர் இந்தியா பண்ணிகிட்ருக்கீங்களா?
இந்தியா முழுசும் கொடுத்துருக்கு.
ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
பார்த்துக்கோங்க, ஹைட் அண்ட் சீக் மாதிரி விளையாடிட்டு இருக்காரு. ரொம்ப எங்கள் ரொம்ப நெருங்கின சொந்தம் தான் அவர் அண்ணன். ஆனால் இப்போ தான் எனக்கு இன்னைக்கு காலையில் இவரை பார்க்கலான்னு வரும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோ வந்து நம்ம எடுத்து போட்டிருக்கலாம். சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜோடியிலேருந்து கொடுப்பீங்க?
இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, வெளியில் தெரியாதவங்களுக்கு விலைக்கு கொடுத்துருவோம்.
ம்,
இப்போ சேலத்தில் இப்போ பக்கம் இருக்கிறவங்க நம்ம தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துறது.
இப்போ ஃப்ரீயாகவே கொடுப்பீங்க.
அது
சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண்புழு நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயசு பசங்களும் இருப்பாங்க, ஃபார்மர்ஸும் இருப்பாங்க. இப்போ நிறைய கொஞ்சம் ஃபஸ்ட்லாம் வந்து நிறைய புறாலாம் வளர்த்துட்டு இருப்பாங்க.
ம் ம்
ஆனை மேலே வந்து நெல் அடித்த கதைன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நிறைய வளர்த்துட்டு இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் புறாவே இருக்கும், அது தீனி போட்டுருப்பாங்க, அந்த குழந்தைங்க போய் விளையாடுவாங்க, செய்வாங்க. அந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைங்கள்லாம் விளையாடுற மாதிரி தான் இருக்குது இப்போ வளர்த்துட்ருக்கீங்க.
ம்
இது நீங்கள் நிறையா இன்னும் வந்து பண்ணுங்கள், செய்யுங்க. ஒரு சிட்டுக்குருவியை வந்து சேவ் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் சேவ் பண்ணிட்டுருக்கீங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் வந்து எப்படி எடுத்துப்பாங்க? நீங்கள் வந்து நம்ம நேயர்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி அவைலபிள் இருக்கான்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து எப்படி அதை எடுத்துக்க சொல்கிறீங்க? உங்களுக்கு
இல்லைங்க, இப்போ ஃபோன் பண்ணி அவங்க நம்பர் கொடுத்தாங்கன்னா சரி, இல்லைனா எப்படின்னா பணம் வந்து கூகுள் பே ஃபோன்பேயில் அனுப்பி விட்டாங்கன்னா நம்ம எந்த ஊர்னு இருக்கா பஸ்ஸில் வச்சு கொரியர் அனுப்பிவிட்டோம்.
டெலிவரி சார்ஜ் மட்டும் அவங்க கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி.
கொடுத்து வாங்கிக்குவாங்க.
இதே மாதிரி தாங்க நம்ம பல வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு கார்னர்லையோ இல்லை ரைட் சைடு கார்னர்லையோ வந்து நம்ம நம்பர் கொடுத்துடலாம். அண்ணனோட முழு அட்ரஸும் கொடுத்துடலாம். நேரில் வந்து பார்க்குறவங்களும் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணி வந்து பேசுகிறவங்களும் பேசுங்க. சரிங்களா? Don't miss it. அப்புறம் உங்கள் வாயில் அந்த சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லிட்டாகும்.
அரவிந்த் வராதே சொல்லாத அரவிந்த்.
சரி வாங்க, அண்ணனுக்கு வந்து அதெல்லாம் வராதான். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மண்புழு சேனலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். சரி, ரொம்ப நன்றி கன்னியப்பண்ணா.
நன்றிங்க.
சரிங்களா?
நன்றி நன்றிங்க நன்றி.